சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் நல்ல ஒரு பிரீமியமான தனி வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு சரியான வீடியோ தான் இந்த வீடியோ. ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் கட்டப்பட்ட ஒரு அழகான three B H K duplex model வீடு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ப்ராப்பர்ட்டி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வர்றதுக்கு சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம். வீடியோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள், டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதான். நல்லா கிராண்ட் எலிவேஷனாக மல்டி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க மனை வந்து தெற்கு திசை, அதனால் மெயின் டோரும் தெற்கு திசை பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்க லேண்டோடைய மொத்த பரப்பளவு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது சதுரடி. அதில் த்ரீ பிஹெச்கேவை டியூப்ளெக்ஸ் மாடலில் ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது car parking area. Swift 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 Dzire வரைக்கும் பார்க்கிங் பண்ணிக்க முடியும். தெற்கு திசை பார்த்த மாதிரி மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. பியூர் டீ குட்டில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஆர்ச் ஒர்க் எல்லாமே நல்லா யூனிக்கான டிசைனில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் கிராஸ் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஏரியா நம்மளுக்கு கிடைக்கிது. பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் அழகான டிவி கேபினெட் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ஒரு ராயல் லுக்காக இருக்குது ஹாலில். அதுக்கு பக்கத்துலேயே டைனிங் ஏரியாவில் ஒரு ஆர்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க கிளாசிக் ஃபினிஷிங்கில். மிக முக்கியமாக இந்த வீட்டில் பண்ணியிருக்க இன்டீரியர் ஒர்க்கு ஒரு இந்த வீட்டுக்கு ஒரு ஹைலைட்டான விஷயமா அமைஞ்சிருக்கு. ஸ்டேர்கேஸ் கீழே ஸ்டோரேஜ் கேபினெட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹாலில் சீலிங்கில் பாக்ஸ் டைப்பில் ஒரு அழகான ஃபால்சிங் ஒர்க் கொடுத்து அதில் ஸ்பாட்லைட் அண்டு ஸ்ட்ரிப்லைட் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பார்க்கிங் ஏரியா, ஹால், ஒரு பெட்ரூம், கிச்சன், டைனிங் கொடுத்து உள்ளே டியூப்ளெக்ஸ் மாடலில் மேலே ரெண்டு பெட்ரூம் கொடுத்து அது மேலேயும் ஒரு ஹால், ஓப்பன் பால்கனி ப்ளஸ் உங்களுக்கு காமன் பால்கனி எல்லாமே கொடுத்து ஒரு த்ரீ பிஹெச்கேவாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டைனிங் ஏரியா தான் பார்த்துட்ருக்கோம். டைனிங் ஏரியாவில் உங்களுக்கு வால் ஃபுல்லாகவே டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. இங்கேயும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் கேபினெட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கே மேலும் அழகு சேர்க்கும் விதமாக டைனிங் ஏரியாவில் வாஷ் பேசின் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. மிரர் ஃபினிஷிங்கில் ஸ்டோரேஜ் கேபினெட்டோட கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ஒரு கிராண்டான லுக்காக இருக்குது. டைல்ஸ் வந்து ரெண்டு பக்கமே சீலிங் எட்ஜ் வரைக்குமே லே பண்ணியிருக்காங்க.
இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரிவேர் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. பிராண்டடான பேரிவேர் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. இதே உங்களுக்கு ஷோகேஸ் யூனிட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க டைனிங் ஏரியாவில். இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சன் ஏரியா. ஃபுல்லி மாடலில் கிச்சன் அமைச்சிருக்காங்க. ஒரு கிச்சனுக்கு தேவையான அனைத்துமே பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் கபோர்டு, ஸ்டோரேஜ் கேபினெட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. த்ரீ டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ground floor first bedroom attached பாத்ரூமோட அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு ஃபால்சிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் லாஃப்ட் கபோர்டு, வார்ட்ரூஃப் எல்லாமே அமைச்சிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வால் மவுண்டிலும் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேர்வேர் பிராண்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் பாருங்கள், சீலிங் எட்ஜ் வரைக்குமே லே பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. ஒரு பாத்ரூம் தேவையான அனைத்து சானிட்டரி வேரும் கொடுத்துருக்காங்க. வாங்க ஃபஸ்ட் ஃப்ளோரும் ரிவ்யூ பண்ணிடுவோம். டியூப்ளெக்ஸ் மாடலில் ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ஒரு லிவிங் ஏரியா, ரெண்டு பால்கனி கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான கிளாசிக் ஃபினிஷிங்கில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் ஹால்லேயும் உங்களுக்கு அழகான ஃபால்சிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ ஒரு அழகான ப்ரீமியமான தனி வீடு கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்துலேருந்து எமரால்ட் வேலி ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோர் லிவிங் ஏரியா உங்களுக்கு இது வந்து சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓப்பன் பால்கனி.
இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் இருக்குது. இந்த பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் டோட்டலாக மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூம். அது மட்டும் இல்லாமல் பால்கனியில் ஒரு காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தேர்டு பெட்ரூம். இதுவும் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு கபோர்டு வார்ட்ரோப் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து மெயின் ரோடு, அதாவது மெயின் ரோடு ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. மெயின் ரோடு பார்த்த மாதிரி ஒரு அழகான பால்கனி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வீட்டுக்கு பேக் சைடில் அமைஞ்சிருக்க ஓப்பன் பால்கனி பார்த்துட்ருக்கோம். இந்த ஏரியாவில் உங்களுக்கு ஒரு service area plus common bathroom கொடுத்துருக்காங்க. மொட்டை மாடிக்கு போகிறதுக்குண்டான ஸ்டேர் கேஸ் இந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு டாப் ஃப்ளோர். உங்களுக்கு கார்பரேஷன் வாட்டருக்கு தனியாக ஒரு டேங்க்கும் போர்வெலுக்கு தனியாக ஒரு டேங்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் உங்களுக்கு ஸ்டோரேஜும் இருக்குது. ஏற்காடோட ஹில் வியூ பார்த்த மாதிரி ஒரு அழகான லொக்கேஷனில் ஒரு ப்ரீமியமான தனி வீடு. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்மளுடைய சேனல் நேயர்களை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டு. லோன் போகிறவங்க தாராளமாக லோன் போய்க்க முடியும். ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஏற்காடோட ஹில் வியூ பார்த்த மாதிரி நல்ல ஒரு கூல் கிளைமேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. வணக்கம்.